ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் வேட்பாளர்கள் பலர் வேட்பு மனுக்களில் இன்று கையொப்பமிட்டனர்.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் வேட்பு மனுக்களில் கையொப்பமிடுவதற்கான வசதிகள் கொழும்பு மகாவலி கேந்திர நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுள் பலருக்கு இம்முறை போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது.
අපි කනගාටු වෙනවා සමහරක් අය.
சிலர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வேட்புமனு வழங்க வேண்டாம் என கூறுகின்றார். அது தொடர்பில் நாம் வருத்தமடைகிறோம். எவரேனும் ஒருவர் தொடர்பில் தீர்மானிப்பதற்கு முன்னர் ஏதேனும் குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருப்பின் நீதிமன்றத்தில் அல்லது வேறு எங்கேனும் அதனை நிரூபித்த பின்னர் அவர்கள் தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் என நான் எண்ணுகிறேன்.
චෝදනා ඉතින්
எத்தனை பேர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன? குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட வேண்டும். மக்கள் தீர்மானிப்பார்கள்.
මේ ජයග්‍රහණය කිසිදු කෙනෙකුට වළක්වන්න පුළුවන් ජයග්‍රහණයක් නෙවෙයි.
නෑ නෑ ප්‍රකාශ
கருத்து தெரிவிக்க நேரமில்லை. மேலும் வேட்பு மனுக்களில் கையொப்பமிடப்பட உள்ளன. நாம் வெற்றி பெறுவோம்.
අපි දිනනවා.
අපිට අලුත්
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாம் பிரதிநிதித்துவப்படுத்தும் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடுவதால் நமக்கு புதிய எதிர்பார்ப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளது.
ඇත්තටම
மைத்ரி மற்றும் மஹிந்தவின் தொடர்பை நாட்டிற்கு அவசியமாகும். அதுவே நாட்டின் எதிர்கால பயணத்தை தீர்மானிக்கும்.
පහුගිය කාලේ අපි
கடந்த காலங்களில் நாம் இரு தரப்பாக பிரிந்திருந்தோம். எனினும் தற்போது ஓர் அணியாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு செயற்படுவோம்.
පොල් ගහ.
தென்னை மரம் எவ்வளவு உயரமாக வளர்ந்த போதிலும் தென் ஓலை கீழ் நோக்கியே காணப்படும். நாம் நிச்சயமாக அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவோம். அதற்கு தேவையான அனைத்து வளங்களும் எம்மிடம் உள்ளன.